குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பித்திருதோஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம், விரிவா பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல சூரியனும் சனியும் ஒன்றா நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வரணும்ல, அப்பா அம்மாவுக்குள்ள பிரச்சனை வரணும்ல. அப்ப நடுவுல வந்து யாரா சமாதானப்படுத்தணும்ல. அப்ப யார் சமாதானப்படுத்துவாங்க? அந்த பையன் ஜாதகத்துல சூரியன் சனி நடுவுல வந்து சந்திரன் நின்னார்னு வச்சுங்க. சந்திரங்கிறது அம்மா. அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, கணவனுக்கும் பையனுக்கு இருக்கிற பிரச்சனை பேசி தலையிட்டு சமாதானம் செஞ்சு வச்சிருவாங்க. ஒரு பிள்ளையின் ஜாதகத்துல சூரியன் சனி ஒன்னா இருக்காங்க. அவங்க வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நடுவுல இருக்கிற பிரச்சனைக்கு வந்து இன்னொரு மகன், அதாவது இந்த பையனோட சகோதரன் சமாதானமா அப்பாவுக்கும் மகனுக்கு சமாதானப்படுத்துறாரு இன்னொரு சகோதரன். அந்த மாதிரி இருக்கும்போது ஜாதகத்துல எப்படி தெரிஞ்சுக்கிறது? சூரியன் இருப்பார், சனி இருப்பார், சேர்ந்து இருப்பார், நடுவுல செவ்வாய் உட்காந்துருப்பார். இந்த செவ்வாய் என்ன பண்ணுவாரு, அப்பாவுக்கும் தன்னோட தன்னனுக்கும் தம்பிக்கும் இருக்க பிரச்சனையை பேசி சரி பண்ணி உடுப்பா அப்படி இப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வச்சிருவாரு. அப்பா மகன் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சூரியன் சனி சேர்ந்து நிக்குது. அப்பா அம்மாவுக்குள்ள பிரச்சனை வந்துட்டு இருக்குது. அப்ப யாரோ ஒரு மாமா வர்றாரு. மாமா வந்து ரெண்டு பேத்துக்கு என்ன மச்சான் மாப்பிள்ளை இப்படி சரியா போங்கடா, ஒத்துமையா போங்கடான்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஜாதகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, சூரியனுக்கும் சனிக்கும் நடுவுல புதன் வந்து உட்காந்துருப்பாரு. புதன் தான் வந்து மாமன் வர்க்கத்தினர். அந்த மாமன் வர்க்கத்தினர் யாராவது ஒருத்தர் வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் சமாதானம் செஞ்சு வச்சுட்டு போவாங்க. ஒரு அப்பா மகன் ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனைகள் வருது, கருத்து வேறுபாடு வருது. அதுக்கு சூரியன் சனி காரணமா இருக்கிறாங்க. பேரப்புள்ள வந்து சமாதானப்படுத்துறான். மகனோட பேரப்புள்ள வந்து தாத்தா கம்முனு போ அப்படிங்கிறான். அப்பா வந்து அப்பா தா தாத்தாட்ட எதுவும் கோச்சிக்காத அப்படின்னு சொல்றான். அப்புறம் அவங்க கேட்டுக்கிறாங்க. அப்படின்னா அந்த ஜாதகம் எப்படி இருக்கும்? அதுல என்ன ஆகும்னா, சூரியனுக்கும் சனிக்கும் நடுவில் குரு இருக்கும். அப்படி இருந்தா அந்த ஜாதகரோட பையன் வந்து சமாதானப்படுத்துவான் ரெண்டு பேத்துக்கும். ஒரு அப்பா மகனுக்குள்ள ஒரு பிரச்சனை, அது காரணம் சூரியன் சனி சேர்க்கை அப்படி வச்சுக்க. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுல இருக்க மருமகளோ அல்லது வேற பொட்ட பிள்ளைங்களோ சகோதர சகோதரிகள், அத்தை, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இல்லைன்னா அத்தைமார்கள் அல்லது வந்து மருமகள் சம்பந்தப்பட்ட வேற பெண்கள், அம்மாவை தவிர வேற பெண்கள் வந்து அங்க சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க ரெண்டு பேத்துக்குள்ள. அப்படின்னா அந்த ஜாதகத்தோட அமைப்பு எப்படி இருக்கும்? சூரியன் சனி சேர்க்கை இருக்கும், நடுவுல சுக்கிரன் உட்காந்துருப்பாரு. அந்த மாதிரி இடத்துல இவங்களை சமாதானப்படுத்துறது, இவங்க சண்டை ஆரம்பிக்கும் போது கருத்து கரெக்டா யாராவது ஒருத்தர் வருவாங்க. வந்து அவங்க பேசி இது பண்ணிவிட்டு இதான் நியாயம் இதான் ரெண்டு பேருக்கு சமாதானப்படுத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. அது விசித்திரமா இருக்கும். அவங்க எங்க இருந்து வருவாங்கன்னு தெரியாது, கரெக்டா வந்து சமாதானப்படுத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு ஜாதகத்துல சூரியனுக்கும் சனிக்கும் நடுவுல வந்து ராகுவோ அல்லது கேதுவோ நிக்கிறாங்க.
அப்படி இருந்தா யாரு சமாதானப்படுத்துவாங்க அவங்கள? அந்த அப்பாவையும் மகனை யாரு சமாதானப்படுத்துவாங்க? இந்த சூரியனுக்கு நடுவுல சன் சனிக்கு நடுவுல ராகுவுக்கு எதுவும் இல்லைன்னா அவங்க கிட்ட இருக்க கொஞ்சம் நஞ்சம் ஒற்றுமையும் இவங்க ஒழிச்சிருவாங்க. வெறும் தனியா நின்னா கூட கொஞ்சம் ஒற்றுமை, அப்பாங்கிற மரியாதை இருக்கும், அப்பா மகனுங்கிற பாசம் இருக்கும். ஆனா இந்த ராகு நின்னாலும் டோட்டலா அதை ஒழிச்சிருவாங்க. ஒழிச்சிட்டு அந்த ராகு நின்னாருன்னு வச்சுங்க, ரெண்டு பேரும் ராகு இருக்காங்க, அப்பா அப்பாவோட அப்பா அப்பாவோட சித்தப்பா பெரியப்பா, அந்த அப்பாவோட வர்க்கத்துல இருக்கிற ஆளுங்க வந்து இவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அது மாதிரி கேது நிற்கிறதுனா அம்மா அம்மாவோட அம்மா சைடு இருக்கிற ஆளுங்க வந்து உள்ள வந்து குழப்பி விட்டு அப்பா மகனை பிரிச்சு விட்டு போயிடுவாங்க. நிறைய வீட்டுல வந்து பிரிவினை நடக்கிறதுக்கு வந்து தேர்ட் பர்சன் யாரோ ஒருத்தர் காரணமா இருப்பாங்க. அந்த மூணாவது ஆள் வந்து தான் அந்த பிரிவினை ஏற்படுத்துவாங்க. அவங்க அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நன்மை செய்யறேன்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு தகவல் தெரியுது, ஒரு குடும்பத்து விஷயம் இன்னொருத்தருக்கு தெரியும் போது அவங்க சமாதானப்படுத்தவே மாட்டாங்க. சமாதானப்படுத்துற மாதிரி அதை பெருசுப்படுத்தி விட்டுருவாங்க. ஒரு ஜாதகத்துல பையனுக்கு குழந்தை உருவாகும் போது அந்த அப்பாவுக்கு வந்து ஏதாவது தொந்தரவு வருது. இந்த பையனுக்கு குழந்தை உருவாகுது, அந்த குழந்தை உருவாகி அந்த குழந்தை வயிற்றுல வளர்ந்துட்டு வருது, வளகாப்பு நடக்குது, அம்மா வீட்டுக்கு போறாங்க, குழந்தை உருவாக உருவாகிட்டு இருக்குது. அப்ப வந்து அந்த பையனோட அப்பாவோட ஆயுளுக்கு வந்து தொந்தரவு வருது. இவனுக்கும் சில தொந்தரவுகள் வருது. இந்த ஜாதகருக்கு தொந்தரவு வருது, ஜாதகரோட அப்பாவுக்கும் சில தொந்தரவு வருது. அது எந்த மாதிரி அமைப்பு இருந்தா வரும்? ஒரு ஜாதகத்துல சூரியனும் சனியும், யார் ஜாதகத்துல சூரியனும் சனியும் சரியா நூத்தி ஐம்பது டிகிரி பாக வித்தியாசத்துல இருக்கிறாங்களோ, நூத்தி ஐம்பது டிகிரி சரியா இருக்குது ஒரு பையன் ஜாதகத்துல, அந்த அந்த ஜாதகத்துக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது. அப்பா அவங்க அப்பாவுக்கு வந்து ஆயுளுக்கு பங்கு பங்கு வரும், இவருடைய ஆயுளுக்கும் பங்கு வரும். அந்த குழந்தை பிறக்கிற நேரம் அதே மாதிரி சூரியன் சனி நூத்தி ஐம்பது டிகிரில இருக்க மாதிரி கிரக அமைப்பு இருக்க நேரத்துல வந்து டெலிவரி பண்ற மாதிரி சூழ்நிலை வருது. அப்படி பண்ணும்போது அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும். பொதுவா கும்பராசி கும்ப லக்னக்காரங்க இவங்ககிட்ட வந்து தந்தையிட ஒத்து போறது இல்லை. பொதுவா நான் சொல்றது எல்லாரும் இல்லை, பொதுவா கும்பராசி கும்ப லக்னக்காரங்க இவங்க உயரும் போது, இவங்க உயர்ந்துட்டு வரும்போது தந்தை பவர் இழந்துகிட்டே வர்றாரு. இவங்க பவர்ஃபுல்லா மாற மாற தந்தை பவர்லெஸ்ஸா மாறிட்டே வர்றாரு, பவர் குறைஞ்சிட்டே வர்றாரு. அதுக்கு வந்து என்ன காரணம்? அந்த கும்பராசிக்கு அந்த மாதிரி அமைப்பு வரதுக்கு என்ன காரணம்? இந்த கும்பத்துக்கு பாதகஸ்தானம் இருக்கு இல்லைங்களா, ஒன்பதாம் இடம். அந்த இடத்துல இவங்க அப்பாவை குறிக்கிற சூரியன், சூரியன்னா அப்பாவோட காரகம். அந்த சூரியன் வந்து அங்க வந்து நீச்சமடைகிற அமைப்புல இருக்கிறார். அதே இடத்துல இவரு இவர் லக்னாதிபதி ராசியாதிபதி அந்த இடத்துல உச்சம் அடைகிறார். இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது இருக்கிறதுனாலதான் தொண்ணூறு சதவிகிதம் கும்பராசி கும்ப லக்னக்காரங்க வந்து அப்பாட்ட ஒத்து போறது இல்லை. அவங்க டெவலப் ஆகும்போது அப்பா விட்டு அவங்க கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்பாவும் விட்டுருவாங்க, சரி கட் பண்ணிட்டு போட்டுன்னு விட்டுருவாங்க. சம்மந்தமே ஏதோ ஒரு ஒப்பு ஏதோ ஒரு இது காரணம், ஏதோ ஒரு சின்ன காரணம், ஏதோ ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி ரெண்டு பேரும் பிரிவாங்க. அப்பாங்கிற மரியாதை இருக்கும், மகங்கிற பாசம் இருக்கும். ஆனா சம்பந்தம் இல்லாம ஒரு பெரிய காரணத்தை சொல்லி பேசாம இப்படி பிரிவாங்க. அப்பா அவர் உயர்ந்துட்டு வராரு. அந்த நேரத்துல வந்து இந்த அப்பா வந்து அந்த பேசாம இருந்து தனியா பிரிஞ்சு இருக்கும்போது அப்பா பாதிப்பு இல்லாம இருக்கிறாரு. ஆனா ஒரே வீட்டுல ஒரே இடத்துல ஒரே தொழில் இருக்கும்போது அப்பா டோட்டலா எல்லாத்தையுமே அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துருவாரு. அவங்க கருத்தை தனித்தனியா வாழும்போது இவரு ஜாதகத்தை அந்த பவரோட அப்பா வாழ்ந்துட்டு இருப்பாரு, அவருடைய ஜாதகத்தை அந்த பவரோட வாழ்ந்துட்டு இருப்பாரு, அவரு உயர்ந்துட்டு இருப்பாரு. அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து அந்த ஜாதகர் உயரும் போது தந்தை பவரை இழக்கிறது வந்து கும்பராசி கும்ப லக்னத்துக்கு அதிகமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவா எல்லா ஜாதகத்திலும் இல்லை, பொதுவா ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து மகனுக்கு இவங்க ஒத்து போறது இல்லை. நிறைய நண்பர்களே இருக்காங்க, அது மகனுக்கு ஒத்து போறது இல்லை. ஒரு சிம்ம ராசி மேல அவர் மகனுக்கு திருமணம் பண்றதுக்கு படாத போட மகனும் அப்பா உறவு அது சரி வர்றதே இல்லை, மகனுக்கு ஒரு ஒத்து போறது இல்லை. அதுக்கு என்ன காரணம்? அந்த சிம்மத்துக்கு ஒன்பதாம் இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். அந்த பாதகஸ்தானத்துல வந்து இவருடைய மகனை குறிக்கிறார், அதாவது கிரகங்கள்ல மகனை குறிக்கிற சனி அங்க நீச்சம் அடைஞ்சிடறாரு. அந்த இடத்துல தந்தையை குறிக்கிற சூரியன் உச்சம் அடைகிறார். அதனால வந்து சிம்ம ராசி அப்படின்னாலே பொதுவா அவங்க மகனுக்கு ஒத்து போகக்கூடிய தன்மை குறைவா இருக்கு. இதெல்லாம் நம்ம நடைமுறையில மாத்திக்கணும். இது சொல்றது இப்படிதான் இருக்கும் இப்படிதான் இருக்கும் அப்படியே போயிட்டு போங்கன்னு சொல்றதுக்கு இல்ல. அப்ப அந்த மாதிரி இருந்தா எப்படி பிராக்டிக்கலா அதை சரி பண்ணி வாழணும் அப்படிங்கிறத அதுதான் நம்ம சொல்றோம் விழிப்பு நிலையே பரிகாரம்னு சொல்றோம். இதை நடைமுறையில மாத்திக்கணும். முடியாம போகலாம், முடியாம போகலாம், நம்ம இப்ப சொல்லிடணும்னா எல்லாம் செஞ்சிட முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை மாத்திக்கிட்டே வரணும். அப்படி மாத்திட்டு வந்து வெற்றி அடையணும். அது பேலன்ஸ்டு மனநிலைக்கு வரணும். அதை தான் நான் திருப்ப திருப்ப சொல்றேன். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வந்து அளவு முறையை காப்பா, அந்த ஒரே ஒரு ஃபார்முலால நீங்க என்ன வேணா உனக்கு பிரச்சனை வரட்டும், அந்த அளவு முறையை காப்பாத்துன்னு அழகா சொல்லி வச்சார். இந்த பித்திரு தோஷத்துல முக்கிய பங்கு வகிக்கிறவங்க வந்து கும்ப லக்ன ராசியை சேர்ந்தவங்க, சிம்ம லக்ன ராசியை சேர்ந்தவங்க. அம்மா அப்பா கிட்ட இருக்க உறவு நிலையில வந்து ஒண்ணு நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க, இல்லைன்னா ஒற்றுமை குறைவா இருக்கிறாங்க. அதுக்கு ஜாதகத்துல என்ன காரணம்? இந்த கும்பத்துக்கும் சரி சிம்மத்துக்கும் சரி அம்மாவை குறிக்கிற நான்காம் இடமும் அப்பாவை குறிக்கிற ஒன்பதாம் இடமும் ஒரே அதிபதியாக வரும். கும்பத்துக்கு வந்து நாலாம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். சிம்மத்துக்கு நான் நாலாம் அதிபதி வந்து செவ்வாய், ஒன்பதாம் அதிபதி செவ்வாய். அப்ப அம்மா அப்பா ரெண்டு பேரை குறிக்கிறவங்க அவங்க ஒருத்தரா வரதுனால அவரு ஜாதகத்துல கெட்டு போயிருந்தா கெட்டு போயிருந்தா அது கெட்டு போயிருந்தா என்ன கெட்டு போயிருந்தா அவங்க பவர் இழந்து இவங்கள டாமினேட் பண்ணுவாங்க. அவங்க பவர்ஃபுல்லா இருந்தா அவங்க இவங்களை டாமினேட் பண்ணுவாங்க. சமமா இருந்தா ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையா வாழ்வாங்க. அதுதான் காரணம். கும்ப ராசி லக்னத்துல ஒருத்தர் பிறக்கிறார்.
அப்படி பிறந்து இவரு தாய் தந்தையை கைவிட்டுறாரு, அல்லது தாய் தந்தையால் இவர் கைவிடப்படுறாரு. இந்த மாதிரி ஜாதகங்கள் நிறைய இருக்கு. அந்த அப்ப ஜாதகத்துல அந்த என்ன மாதிரி அமைப்பு எப்படி இருக்கும்? கும்பராசியில பிறந்து தாய் தந்தையின் பாதிப்படைந்தவர்கள் ஜாதகத்துல அங்க சுக்கிரன் நீச்சமா இருக்கும். கும்பராசிக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கு அதிபதி சுக்கிரன் தானே, அவர் அங்க நீச்சமா போயிடுறாருன்னா இவங்க இவங்க வந்து அவங்க தாய் தந்தையை கைவிட்டுருவாங்க, அல்லது அவங்க தாய் தந்தையை வந்து இவங்களை கைவிட்டுருவாங்க. அப்படி நீச்சம் அடையலைன்னா கூட அந்த சுக்கிரன் வந்து சாயாகிரகங்களான ராகு கேதுவோட சேர்ந்து நெருங்கி நின்று கெட்டு போயிருந்தாருனாலும் இந்த நிலை வரும். இவங்க அம்மா அப்பா கைவிட்டுருவாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய கில்ட்டியாவே தெரியாது. கும்பம்லாம் ஈஸியா அம்மா அப்பா தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. அது அவங்க அப்படியே மனசுக்குள்ள குற்ற உணர்வே இருக்காது. அப்புறம் பின்னாட்கள்ல புரிஞ்சுக்குவாங்க. பின்னாட்கள்ல அதை புரிஞ்சு அது வரும்போது ரொம்ப மனசு அவங்களுக்கு பேதி பேதலை படைஞ்சிருவாங்க, ரொம்ப மனசு அடிச்சுக்குவாங்க. ஆனா பிரியறது வந்து டக்குன்னு யோசனையே பண்ண மாட்டாங்க கும்பராசி அம்மா அப்பா விட்டு பிரியறது. அது காரணம் வந்து அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பலம் இழந்து இருக்கக்கூடிய பட்சத்துல ஒண்ணு நீச்சமா இருக்கிறது, ஏன்னா ராகு கூட கேதுவோட சேர்ந்து ரொம்ப பெரிய பாதிப்படைய இருந்தா அவங்க அம்மா அப்பாவை கைவிட்டுருவாங்க, இல்லைன்னா அம்மா அப்பா இவங்களை கைவிட்டுருவாங்க. சிம்ம ராசியில பிறந்து தாய் தந்தையை பாடி பாதிப்படைஞ்சவங்க, அதாவது தாய் தந்தையை கைவிட்டவங்க, தாய் தந்தையார் கைவிடப்பட்டவங்க, அல்ல தாய் தந்தையை பாதிப்படைஞ்சவங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது, இல்ல இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு வகையில அவங்க பாதிப்படைஞ்சிடறாங்க. அப்படி இருந்தா ஜாதகத்துல எந்த மாதிரி அமைப்பு இருக்கு? இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை பிறந்தவங்களுக்கு அம்மாவும் செவ்வாய் தான், அப்பாவும் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் வந்து அவங்க ஜாதகத்துல நீச்சமா இருக்கவே கூடாது. அதே மாதிரி இந்த செவ்வாய் வந்து அவங்க ஜாதகத்துல வந்து ராகு கேது கூட சேர்ந்துருக்க கூடாது. அப்படி இருந்தா இவங்க தாய் தந்தையை கைவிட்டுருவாங்க, இல்லைன்னா தாய் தந்தை இவங்களை கைவிட்டுருவாங்க, இல்லைன்னா மிகப்பெரிய பாதிப்புகளாயிரும். கும்பராசி அல்லது கும்ப லக்னத்துல பிறந்து தாய் தந்தையோட ஒற்றுமையா இருக்கிறாங்க, நல்லா பரஸ்பரமா ஒற்றுமையா ஹாப்பியா இருக்கிறாங்க. அவங்க அமைப்பு எப்படி இருக்கும்? இவங்க ஜாதகத்துல சனியும் பலமா இருந்து இவங்க ஜாதகத்திலே அம்மாவை குறிக்கிற அப்பாவை குறிக்கிற சுக்கிரன் வந்து ரிஷபத்திலேயோ துலாம்லயோ அல்லது மீனத்திலேயோ உச்சமா இருந்தா இவங்க வந்து மகனும் தாய் தந்தையும் ரொம்ப ஒற்றுமையா பரஸ்பரமா நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. சிம்ம ராசி லக்னத்துல பிறகுறாங்க, அவங்க தாய் தந்தையோட ரொம்ப ஒற்றுமையா இருக்கிறாங்க. அந்த ஜாதகத்துல அமைப்பு எப்படி இருக்கும்? அங்க சூரியனையும் அவங்க ஜாதகத்துல பலமா இருந்து அம்மா அப்பாவை குறிக்கிற செவ்வாயும் நல்லா ப பலமா விருச்சகத்திலேயோ அல்லது மேசத்திலேயோ அந்த செவ்வாய் அவங்க இருந்து இருந்திருந்தா அவங்க வந்து அம்மா அப்பா கூட ஒற்றுமையா இருப்பாங்க. அம்மா அப்பா இவங்ககிட்ட ஒற்றுமையா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பேசி கலந்து தீர்த்து ரொம்ப சுமூகமா ஒற்றுமையா வாழ்வாங்க. நேயர்களே, இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் இதே பித்திரு தோஷத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். வணக்கம், வாழ்த்து.